இஸ்லாமிய மார்க்கம் இலேசானது என்று கூறும்போது அது மனித இயல்புக்கு ஏற்றவாறு எளிமையாகவும் நடைமுறைக்கு உகந்ததாகவும் அமைந்த ஒரு வாழ்க்கை முறையை குறிக்கிறது. குரான் கூறுகிறது, அல்லாஹ் எவருக்கும் அவர்களால் முடிந்ததை தவிர வேறு பொறுப்பை சுமத்துவதில்லை. இது இஸ்லாமின் அடிப்படை நோக்கத்தை வெளிப்படுத்துகிறது. மனிதனுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவது அல்ல, மாறாக அவனுக்கு அமைதியையும் நேர்வழியையும் வழங்குவது. இஸ்லாமின் ஐந்து அடிப்படை கடமைகள் ஷஹாதா, தொழுகை, சகாத், நோன்பு, ஹஜ் இவை அனைத்தும் மனிதனின் ஆன்மீக, சமூக, உடல் நலன்களை மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்ட வை. உதாரணமாக, தினமும் 5 முறை தொழுதல் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கைக்கு அடித்தளமாகவும் மன அமைதிக்கு வழியாகவும் அமைகிறது. நோன்பு உடல் ஆரோக்கியத்தையும் பொறுமையையும் கற்றுத் தருகிறது. சகாத் சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்குகிறது. மேலும் இஸ்லாம் நெகிழ்வுத்தன்மையை வலியுறுத்துகிறது. பயணத்தில் இருப்பவர்கள் தொழுகையை சுருக்கலாம், நோயாளிகள் நோன்பு விடுவிக்கப்படலாம். இவை இஸ்லாமின் இலேசான தன்மையை எடுத்துக்காட்டுகின்றன. இறுதியாக, இஸ்லாமின் எளிமை அதன் நோக்கத்தில் உள்ளது. மனிதனை அல்லாஹுடன் இணைத்து அவனுக்கு அமைதியான, நீதியான வாழ்க்கையை வழங்குவது.